ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரீ எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? நீங்களே பார்த்து சொல்லுங்கள். இந்த சாரீ எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, எங்கள் குலதெய்வத்துக்கு கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க, அதுக்கு கட்டுறதுக்காக நாங்கள் இது ஒரு யூனிஃபார்ம் செட் சாரியாக எடுத்திருக்கோம். அந்த கட்டுற வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்புறமே அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த சேரீக்கு ஓரம் அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதனால் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், முதல்ல இந்த ப்ளவுஸை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சேரீயில் ஒரு பக்கம் கொஞ்சம் இருக்குது, அதனால் ஒரு பக்கம் மட்டும் கட் பண்ணி நம்ம ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஓரம் அடித்தோம்னா போதும். இது வந்து ரொம்ப ஈஸி தான் ஓரம் அடிக்கிறது. நீங்கள் அந்த இதுலேயே அந்த லைன்லேயே கட் பண்ணுங்கள், கரெக்டாக வரும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து தடுமாறவே வேண்டாம். அந்த லைன்லேயே இந்த சில்க் சாரீலாம் வந்து கட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கோணையாக போகுமோ அப்படி போகுமோ அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நமக்கு நீட்டாக கட் பண்ண வரும். அந்த லைன்லேயே பார்த்து கட் பண்ணிங்கன்னா நீட்டாக வரும். பாருங்கள், இப்படி கட் பண்ணிக்கலாம். நானே ரொம்ப நாள் வந்து கத்திரிக்கோல் பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் தடுமாறுறதா இருக்குது. ஆனாலும் கட் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு கலை அப்படிங்கிறது சாகிற வரைக்கும் மறக்காது இல்லையா, கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது மாதிரி தான். இப்போ பாருங்கள், நான் உட்காந்து ஆரஞ்சு கலர் நூல் போட்டு அதுக்கு மேட்சாக இது பண்ணி தைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஓரம் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி தைக்க ஆரம்பிச்சிட்டேன். கடைசியில் பார்டருக்கு வந்துடுச்சு. அப்போ கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணி தைங்க. அதே மாதிரி வந்துட்டு ஓரம் வந்து எக்ஸ்ட்ரா துணி எதுவும் வராமல் இருக்க மாதிரி பார்த்து கரெக்டாக தைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.